அப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு ஏஞ்சம்மாவுக்கு வேண்டியது வந்து அது ஒரு முக்கியமான பொருள். ஏஞ்சம்மா ரொம்ப நாளாக என்கிட்ட வந்து விரும்பி கேட்டுக்கொண்டிருந்த பொருள். அதை வந்து இன்றைக்கு தான் வேண்டக்கூடிய மாதிரி இருந்து வேண்டியாச்சுன்னு ஏஞ்சம்மா பெட்டியோட அப்படியே புதுசாக இருக்குது. இதை வந்து நாங்கள் ஃபிட் பண்ணணும். கொடுங்க அக்கா. காப்பா ஆவா அக்கா. உச்சு உச்சு என்ன என்ன உச்சு உச்சு ஏஞ்ச பாருங்கோ, எல்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸாக கிடக்கு.
கத்தினாலும் பயமா?
விழுந்தும் போடு வேற ஏஞ்சம்மா மெதுவா மெது. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நானே
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். என்னடா ரெண்டு மூணு நாளாக வீடியோ காணலைன்னு நினச்சிருப்பீங்க. ஸோ ரெண்டு மூணு நாளாக வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை, அதால் வந்து வீடியோ எடுக்கல. ஸோ இன்றைய தினம் வீடியோ எடுப்போம்னு சொல்லி போட்டு விளைக்கிட்டு இருக்கேன். அதாவது வந்து இப்போ நான் காலையில் வந்து திருநெல்வேலிக்கு ஒரு அலுவலாக போயிருந்தேன். அப்போ போயிட்டு வரைக்க என்னுடைய செல்லக்குட்டீஸுடைய ரெண்டு பேர்ட்ட ஞாபகமும் வந்துச்சு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஊட்டும் விதமாக வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுப்போம்னு சொல்லி போட்டு அவங்க ரொம்ப நாளாக என்னட்ட விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை வந்து ஏஞ்சம்மாவுக்கு வேண்டுவோம்னு சொல்லி போட்டு கடைக்கு போனான். அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வேண்டேக்க எப்படியும் தம்பி குட்டியும் வீட்டில் இருக்கிறார். ஸோ அவருக்கு வேண்டாம் போனால் மனசுக்கு சரியான கவலையாக இருக்கும். அதே மாதிரிக்கு அவருக்கும் சில இவ்வளோ மனசுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து அப்பாவுடைய அன்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பயுமே வந்து வஞ்சகமாக இருக்காது. பிள்ளைகள் எல்லாருமே வந்து சமனாக தான் பார்ப்பினோம். அதாவது வந்து ஒரு அம்மாவுடைய அன்பு வஞ்சகமாக இருந்தாலும் அப்பாவுடைய அன்பு வந்து எப்பொழுதுமே வந்து வஞ்சகமாக போகாதுன்றது வந்து எங்களுடைய அனுபவத்தில் எங்களுடைய அப்பாவை பார்த்து நாங்கள் தெரிஞ்சு கொண்ட விஷயம். அதே மாதிரி தான் நானும் வந்து என்னதான் மூத்தவாவோ இளையவாவோ இருந்தாலும் ஸோ செய்யக்க வந்து ரெண்டு பேருக்கும் சமனாக செய்யணும்னு தான் நான் நினைக்கிறது. மற்றது வந்து இவாக்கு எதுவும் பண்ணி கொடுத்தா அவர் கவலைப்படுவார் போட்டு நானே நினைக்கிறது. அதே மாதிரிக்கு அவருக்கு எதுவும் பண்ணி கொடுத்தா இவா கவலைப்படுவான்னு போட்டு நானே நினைச்சு அதால் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து சமனாக தான் வேண்டி கொண்டு வாரது. அதே மாதிரிக்கு தான் ஏஞ்சம்மா ரொம்ப நாளாக விரும்பி கேட்ட விஷயம் உண்டை வந்து ஏஞ்சம்மாவுக்கு நான் வந்து வேண்டினான். அப்போ தம்பி குட்டிக்கும் வந்து ஏதாவது வேண்டிட்டு போகணுன்றதுக்காக அன்றைக்கு வந்து அண்ணாவுடைய பிற அண்ணாவுடைய மகள்கிட்ட பிறந்த நாளுக்கு போயிருந்தாங்க. அப்போ அண்ணாவுடைய மகளுக்கு எங்களோட மூத்தண்ணா வந்து ஒரு சைக்கிள் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருந்தது. அப்போ அந்த சைக்கிளை வந்து தம்பி குட்டி பார்த்துட்டு ஏறி இருந்து ஓடி அவாட்ட கொடுக்காம அழுது ஆளை தூக்கி கொண்டு வந்த நாங்கள். அப்போ அவருக்கு வந்து இன்றைக்கு அந்த சைக்கிளை வந்து வேண்டி கொடுப்போம்னு சொல்லி போட்டு சைக்கிளை வேண்டி வந்து கொடுத்ததான் தாமதம். அங்கே சைக்கிளை விட்டு வாராரே இல்லை.
என்ன அப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு ஏஞ்சம்மாவுக்கு வேண்டியது வந்து அது ஒரு முக்கியமான பொருள். ஏஞ்சம்மா ரொம்ப நாளாக என்கிட்ட வந்து விரும்பி கேட்டுக்கொண்டிருந்த பொருள். அதை வந்து இன்றைக்கு தான் வேண்டக்கூடிய மாதிரி இருந்து வேண்டியாச்சுன்னு ஏஞ்சம்மா. இப்போ நாங்கள் அதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு மேல் வாங்க தம்பி குட்டி ஒருக்கா கொண்டே காட்டுறேன்னு என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி சைக்கிளில் வந்து ஒரு உலாத்தல் கவனிக்கிறார் இல்லை, எங்களை துப்புரவாக கவனிக்கிறார் இல்லை. சைக்கிள் எடுத்து கொடுத்தா பிறகு கவனிக்கிறார் இல்லை. தம்பிக்குட்டி பாட்டை போடுங்க, பாட்டை போடுங்க, அந்த பாட்டை போடுங்க. ஒன்று
உனக்கு கட்டங்க இருக்குன்னு தெரியுது.
ஏய் தெரியும் தெரியும், நாங்கள் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. வேண்டி எந்ததுக்கு உண்மைக்குமே வந்து நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. அண்டைக்கு அமர்த்தின ஞாபகத்தை அமர்த்துற. ஆடுங்க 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 ஒன்று ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. ஆள் அப்படியே சைக்கிளை முன்னுக்கு பின்னுக்கு முருட்டி கொண்டே தெரியுது. மற்றது வந்து இது தம்பி குட்டிக்கான ஒரு நார்மலான ஒரு சைக்கிள், மூன்று சீல் சைக்கிள் வந்து ஆளை வந்து ஏற்றுவோம். எடுத்தக்கணும் ஏற்றல. ஏறுங்க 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 ஏறுங்க. இதில் காலை வைங்க, இதில் காலை வைங்க, ஆளை கட்டாது. அந்த ஏஞ்சம்மாவோட கணக்காக இருக்கும் போல. ஏஞ்சம்மா வரட்டுங்க தம்பியே. வா தம்பி குட்டி பாட்டு போடுங்க, பாட்டு போடையில. ஏஞ்சம்மா இப்படி திருப்புங்க ஒன்று இஞ்சால இஞ்சால திருப்புங்க ஒன்று ஏஞ்சு கேண்டில். ஆ ஆடு ஆடு ஆடுங்க ஆடுங்க. ஏஞ்ச தள்ள என்ன செய்றீங்க? இதால் திருப்புறது, இஞ்ச இஞ்ச இதால் திருப்புறது. ஆ பிறகு இப்படி செய்கிற நேரா மெதுவா மெதுவா ஆடுங்க தம்பி ஆடுங்க. ம் இப்போ வந்து ஆள் வந்து சைக்கிளில் ஓட ஆளுக்கு வந்து வயசு இருக்குது தானே, இருந்தாலும் ஒரு ஆசைக்காக வேண்டி கொடுத்தது. ஆனால் ஏஞ்சம்மா ஓடைக்கெல்லாம் நல்லா இருந்தது. ஏஞ்சம்மா ஓடுவோம் இருக்கா? ஆ வாங்க ஏஞ்சம்மா ஏஞ்சம்மா. அக்கா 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 அப்பா தூக்குறேன். அக்கா நீ தள்ள இருக்கா? அக்கா அக்காவை தள்ளு, அக்காவை தள்ளு. பார்த்தீங்களா ஆளை? அப்பா இருப்போம், அப்பா இருப்போம், அப்பா இருப்போம், அப்பா அப்பா இருப்போம், அப்பா. இது என்ன இருக்க வர்றோம்? ஆ சரி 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 சரி. அச்சா ஆ இருங்க இருங்க. அப்பா ஏற்றுறேன் வாங்க வாங்க. அப்பா ஏற்றி அம்மா ஏற்றவும் பண்ணா வந்து நீங்கள் தள்ளி கொண்டு போங்க. அப்போ பாட்டு போடுறதெல்லாம் குறியாக இருக்கிறாரு. ரைட். அப்போ இது ஒரு பக்கம் இருக்குது. ஏஞ்சம்மாவுக்கு வேண்டிய இந்த பொருள் வந்து இந்தா பாருங்க இங்கே இருக்குது. இந்தா. ஸோ இதுக்கெல்லாம் இருக்குது. இது வந்து இப்போ நாங்கள் ஃபிட் பண்ணணும். அதாவது வந்து ஒரு பெட்டியோடு அப்படியே புதுசாக இருக்குது. இதை வந்து நாங்கள் ஃபிட் பண்ணணும். எங்கே உள்ளுக்கையோ உள்ளுக்க வச்சு ஃபிட் பண்ணுறதோ? ஏ ஓ உவனை கொண்டு உள்ளுக்க விடுவோம்பா. இதில் வச்சு ஃபிட் பண்ணுவோம். என்ன இதில் வச்சு ஃபிட் பண்ணுவோம். ஓகே, இது வந்து இப்படி இருக்கட்டும். இங்கே வாரான் அடுத்தவன், இந்த வாரான் என்னென்னு பார்க்குறதுக்கு வரான். என்ன ஐயா என்ன என்ன அக்காவுக்கு இது அக்காவுக்கு யாருக்கு? ஏஞ்சுமா கத்தி எடுத்துக்கணும் வாங்க. இது யாருக்கு தம்பி? யாருக்கு? சைக்கிளை போய் எடுத்துன்னு வாங்க, சைக்கிளை போய் எடுத்துன்னு வாங்க. உங்கள் அக்கா எடுக்க அக்கா எடுக்க போதும் சைக்கிளை. இது அக்காவுக்கு, இது அக்காவுக்கு. என்னப்பா அக்காவுக்கு அக்காவுக்கு. ரைட், இருங்க அப்போ இருங்க இருங்க எடுப்போம் இருங்க. உச்சு உச்சு என்ன என்ன உச்சு உச்சு ஏஞ்சா பிடிங்க பட்டிய.
கத்தினால பயமா?
உச்சு உச்சு பயமில்லை அவனுக்கு. ரைட், என்ன ஏஞ்சா கொண்டு உச்சு உச்சு இந்தா கொண்டு வச்சுட்டு வாங்க நீங்கள் கொண்டு. ரைட், ஆ அங்கே இறக்குங்க தம்பி, இறக்குங்க. ஆ அக்காக்கு அக்காக்கு யாருக்கு? உச்சு உச்சு உச்சு. ஆ நீங்கள் போங்க அங்கால. நீங்கள் பிள்ளைங்க சைக்கிள் எடுங்க போய். ஆ விடுங்க, அப்படி கிடத்துங்க இருக்கா. ரைட், இந்த பாருங்கோ எல்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸாக கிடக்கு. என்னம்மா என்னென்ன கிடக்கு? பார்ட்ஸ் பார்ட்ஸாக கிடக்கு.
இது நேரமா மணிக்கூடு.
சு மணிக்கூடெல்லாம் வந்திருக்கு. அச்சா மணிக்கூடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வடிவான ஒரு அழகான அதை வந்து நான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி போட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
நான் பிளாஸ்டிக் நீங்கள் பிளாஸ்டிக் நினைச்சேன்.
ஆ பிளாஸ்டிக் அது ஃபுல்லாக போடும். என்னென்னலாம் போட்டுறோன்னு ஜீவாவுக்கு தான் தெரியும். என்ன ஜீவா? ஜீவா தான் வரணும் இதுக்கு.
அதில் பில் போ இது போட்டிருந்தானே பில்.
இது இங்கே எவனு அப்பா யார் எடுத்தது? உச்சு உச்சு தாங்க தாங்க போட்டு தாங்க தாங்க. அஜா பிள்ளை உச்சு உச்சு விடுங்கோ. ரைட், இப்போ எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணுறதை பாருங்கள் எப்படின்னு சொல்லி உண்மைக்குமே வந்து எனக்கும் தெரியாது. அப்படி நான் ஒரு ஃபிட்டிங்கில் ஒரு இருந்தது. அப்போ அதை பார்த்துட்டு அப்படி இதை எடுத்துகிட்டு வந்தேன்.
ஃபோட்டோ இல்லையோ?
ஃபோட்டோ இருக்கு வார், ஃபோட்டோவை பார்த்து ஃபிட் பண்ணுவோம். வேணா ஜீவா? இல்லை ஆட்டோவில் செல்லுகள் மாதிரி இல்லாமல் வருது இழுக்க இழுக்க எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு ரைட். ஏஞ்சம்மா மணி கூட கொடுத்துருவேன், உடைச்சிடுவான். என்ன கண்ணாடி அது.
கண்ணாடி அது
இந்த இதுக்கெல்லாம் ஸ்கூர்வல் எல்லாம் கிடக்கு, அடிக்கக்கூடாது தம்பி. அப்பா இந்த பாருங்கோ, இங்கே யார் இது தம்பி? யார் இது? யார்? அக்கா. அக்கா அப்பா கொடுத்துருங்க அக்காவுக்கு. அப்பா அக்காவுக்கு அப்பா கொடுங்க. ஊற்றி ஊற்றி இவ்வளோ போகிறீங்களோ? சரி வாங்க. ஆ அக்காவுக்கு அப்பா கொடுக்கல. அப்பா இங்கே இது அக்காவுக்கு அப்பா கொடுக்கல. என்ன இதை இதை விடுங்க. அப்பா கொடுங்க அக்காவுக்கு. அப்பா அப்பா அக்காவுக்கு ஒரு அப்பா. என்ன ஏஞ்சுமா நல்லா இருக்கு, அப்படியே இருக்கு. இதை வந்து பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னன்னு சொல்லி இருந்தாலும் வந்து இதை வந்து நாங்கள் வடிவாக ஃபிட் பண்ணி போட்டு உங்களுக்கு காட்டுறோம் இப்படி இருக்குன்னு சொல்லியே. ஓகே, அப்போ வந்து நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து தேடி கண்டுபிடிக்கவே நேரம் ஆயிட்டுது. நான் நினச்சேன் ஜீவா ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவாளி என்று.
தோசை
ஆனால் ஜீவாட்ட அப்பா ரைட் ஆ நீட்டாக இருக்கோ?
இல்லை நீட்டாக இருக்கு இல்லையா? ம்
நீட்டாக இருக்கா? ஆமாப்பா புதுசாக சொல்கிறேன், நீட்டாக இருக்கா.
பஷா.
பூட்டி கொண்டு வந்திருக்கலாம்.
ம்
பைக்கில் இல்லை போனான் தனியே. நாயகன் நீளாணி தான் பெரும் போல இருக்கிறா ஜீவா.
இல்லை
ஆ
நீங்கள் அப்படின்னா சுழண்டு சுழண்டு போட்டு எடுத்துக்க முடியும்.
அதில் தெரியாதோ?
ம்
ம் தாங்க நட்ட.
அதுதாங்க நான் சொன்னேன் தானே. நாங்கள் சொன்ன சரிதான் சொன்னேன் பிள்ளைக்கா தெரியும்.
நீங்கள் சொன்னால் சரியாக தானே இருக்கும்.
ஸ்கூட்டர் இல்லையோ?
ஸ்கூட்டர் இருக்குது, இப்போ நம்மளை எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி போட்டு. ஸோ இது வந்து ஏஞ்சம்மான்ற ரொம்ப நாள் விருப்பம். என்ன ஏஞ்சம்மா? என்ன விருப்பம் இல்லை?
பாப்பா சிரிச்சுக்காரோ
அவாக்கு நான் அங்கே வச்சு வீடியோ காலெல்லாம் எடுத்து காட்டி என்ன ஏஞ்சம்மா? ரைட்.
உண்மையாவோ?
ஓ வீடியோ காலெல்லாம் காட்டி தான் அடுத்து பண்ணின்னு வந்தேன். என்னம்மா அவாவுக்கு பிடிச்சதை அப்போ வேண்டி கொண்டு வருவேன்னு நினைச்சேன். நீங்களும் ஏஞ்சம்மா திடீரென்று ஃபோன் பெற ஏஞ்சம்மாங்க என்ன நினைச்சு வேணா?
சொன்னா இது எங்கே ஒன்றுக்கு மட்டும்தான் பூட்டுற வழிக்கு நெட்டு அதான் அட்ஜஸ்ட் பண்ணுற வழிக்கு.
ஏன் எதை அட்ஜஸ்ட் பண்ணுறது?
இந்த நெட்டு உயரத்தை பார்த்து நட்டு ஒன்று தான் பூட்டுறோம் போல.
இல்லை ரெண்டுக்கு பூட்டலாம்.
ரெண்டும் பூட்டலாம். நட்டு கிடக்கும்.
ஓ நட்டுக்குள்ள அடங்கு, இல்லாட்டி ஆடும்.
ஆ
நார்மலாக நாங்கள் பூட்டுவோம், பிறகு இல்லை அந்த அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
பத்து காட்டு
என்ன நீங்களும் பூட்ட போகிறீங்களோ? நீங்கள் பூட்ட மாட்டேன்,
வந்து அந்த மணி கூட போட்டுறது இல்லோ, அதுக்கு ஓட்டோ போடணும் போல இருக்குதுண்ணா.
பார்ப்போம் ஓட்டோ போடுறதோ இல்லாட்டி.
இல்லை என்ன அதில் பா அந்த ஃபோட்டோவில் பார்த்து நான்
இந்தா இதை பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
நான் சொல்லக்கூடாது சர்ப்ரைஸ்.
எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ணி போட்டு காட்டுறேனே. இது ஒரு ஓட்டை ரைட் நல்லா உயர்த்தி இருக்கலாம். என்ன தாங்கோ இது இல்லை இது. ஆனால் நான் நினைக்கல ஜீவா, தெரியுமோ வீட்டை வேற நீங்கள் நிற்பீங்களாண்டு
என்னது சரி,
ஏற்ற விலையில அனுப்பியிருக்காரு. என்ன என்னத்தில் வந்து நீ
நாம வந்து அண்ணாவோட மோட்டர் சைக்கிள் ஸ்கூட்டர் தானே இல்லை உங்களுக்கு.
ஸ்கூட்டர் இருக்குது எடுப்போம். அப்போ இது எல்லாத்தையும் பூட்டி போட்டு ஒரு கட்டத்தில் காட்டுவோம் என்ன.
ம்
ரைட்.
கணக்கல
ஓ இப்போ வந்து கதிரை வந்து ரெடி. எஞ்ச கணக்க உயர்த்தணுமே, இல்லாட்டி உயர்த்துறா உயர்த்தலாம் காணும் என்ன. ரைட் வாங்கப்ப.
நீங்களும் நல்லபடியாக சென்று வாங்க.
ஓ இப்போ ஏஞ்சம்மா வந்து டியூஷனுக்கு வலிக்கிட்டா, டியூஷனுக்கு போகிறா. மூன்றரை வாக்கு இங்கிலீஷ் டியூஷன் இருக்குது. அப்போ டியூஷனுக்கு வலிக்கிட்டு போக போகிறா. இப்போ ஏஞ்சம்மா நீங்கள் போயிட்டு வாங்கப்பா, எல்லாம் செய்து வச்சுருக்கேனே. நான் அங்கே பாருங்க அங்கே.
என்ன மூலையில் போய் தான் ஒவ்வொன்றும் பண்ணலாம் போட்டு.
ரைட், ஒரு வழியாக வந்து மேசியை வந்து
உருவாக்கியாச்சு.
என்ன சரியான கஷ்டமாக போட்டுது.
எத்தனை ஆழ்த்திட்டோம் என்ன?
அதுதான் நான் வந்து அவைகள்கிட்ட பூட்டினபடியே இந்த மேசியை எடுத்து வந்திருக்கலாம் தான். பைக்கில் கொண்டு வர்ற கஷ்டத்துக்காக தான். ஆனால் என்ன ஒரு பேக்காட்டுகள்
ஏன்னா
வெறும் இதுதான் நோமல்லானே.
ம் தண்ணி ஊற்றப்பட்டா சரி.
தண்ணி ஊற்றுப்பட்டான் என்ன ஐயோ எனக்குன்னா இது இந்த ஸ்கூல் இல்லை போலேங்க.
இல்லையே போயினது போயினது கூட்டம்.
ஆ போயினதோ.
ம்
ஆனால் இது இவ்வளோத்தோட போயிட்டு நின்றும் போலே. இது பெரிய ஸ்கூலாக கிடக்கு.
சின்னங்கடா தரும்
எல்லாமே ஒரே அளவு தான்.
தரும்
இது கொஞ்சம் சின்ன. ம் ம்
ஏன்னா அந்த கருப்பு பார் வைக்கிற மொது இந்த கருப்பு பார் பார் வைக்கிறது.
என்னண்டு கருத்தை? ஓ, கருத்தை வரைஞ்சி இதுக்குள்ளே வரும். நான் நினைக்கிறேன் இது அந்த முழங்காலில் குத்தாமல் இருக்கிறக்கா. ரைட். என்ன இப்போ இதுக்கு வந்து ஸ்க்ரூ எங்கடையே போடுவோம், இல்லாட்டி
ம்
எங்கட சின்ன ஸ்க்ரூவில். ஆ
போதும்.
இது என்னடா போவாதா? ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சா நட்டு என்ன மாதிரி பூட்டுறண்டு. சரியாக கஷ்டப்பட்டோமே ஜீவா.
ம்
எல்லாம் யாருக்காக? உனக்காக தான்,
எனக்காக இப்போ நீங்கள் இவ்வளோ சொன்னீங்களே ஒரு சோடா வேண்டி தெரியல பத்தியில
ஏஞ்சம்மாக்காக தான். அதுதான் என்ன இப்போ வேணும் நான் குடிப்போம்.
காசு இதில் வச்சு தான் தான் பண்ணலாம்.
எடுத்துடலாம் போகிறேன். சரியோ? இங்கே வேறுங்கடா ஆயிரத்தை ஸ்க்ரூ டிரைவரை காணையில். வல்லவனுக்கு
கொள்ளும் ஆயுதம்
புல்லும் ஆயுதம். ஏஞ்சம்மா வந்து நேசரி போயிட்டு இப்போ வருவாள், நாலரைக்கு வருவா.
நேசரிக்கோ டியூஷனுக்கு.
டியூஷனுக்கு நாலரைக்கு வருவா. அவ்வளோ நேரம் எடுத்துருக்கேன். அது
ம் ம் ஓ அவள் போய் வந்து மீனும் பூட்டிலே
அதுதான் ரைட். இங்கே பாருங்க, இதுக்கு மணிக்கூடெல்லாம் இருக்குது. இங்கே நேரம் பார்த்து தான் படிக்கிறதா.
நல்லா தான் கிடக்கு எனக்கு.
நல்லா தான் கிடக்கு பார்க்க. அவர் போயிட்டார். பொக்குண்டப்பா இங்கே நிற்கிறதே இல்லை.
அதாங்க வேலை.
இரவு ஒரு படுக்கைக்கு மட்டும்தான் இங்கே வாரார்.
ம் ம்
மற்ற நேரம் ஃபுல்லாக இங்கே சாரு அக்காவோட போய் நிற்கிறார்.
சித்தியாக
அவருக்கு அங்கே நிற்கிறேன்டா அப்படி ஒரு புழுவம். காலமையும் போகிறேன் அங்கே நின்றவர். அப்போ ஏற்றி கொண்டு வாரேன் அழுகிறார் பைக்கில் இருந்து. அப்போ
நான் எங்காட்டும் பிஸியாக போயிட்டேன் டியூஷனால.
ஓ நான்டி சரியான பிஸி, கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை.
ம் ம்
எப்படி ஜீவா? ஆ ஜீவா,
ஒரு என்ன ஆனால் இந்த துண்டுல என்னத்துக்கு வந்து இந்த கேட்குறேன்.
துண்டுகளும் ஏதோ எல்லாம் பூட்டுறது போல கிடக்கு. பாருங்க போகிற பார்ப்போம். ஏஞ்சம்மா வந்து நீ இதிலிருந்து படிப்பா. இது என்னத்துக்கா இருக்கும்?
இது ஆலியல் பென்சில் இருக்கு.
அழியல் பெஞ்சில் வைக்கிறக்கா. ஏஞ்சம்மாவுக்கு வந்து இது நிறைய நாள் விருப்பம் உண்டு. ஸோ இல்லாட்ட வீட்டையுமே இருந்தது, இங்கே எங்கட வீட்டை தான் இல்லை. ஸோ லிரியா வீட்டை போயிட்டு அங்கே இருக்கிற மேசையை பார்த்துட்டு ஒருக்கா வந்து கேட்டவா.
அங்கே இருக்க ரப்பர் போல என்ன?
ஓ ரப்பர் போல இது பலகை, இது ஃப்ளவுட் மாதிரி இருக்கு. என்ன
ம்
பார்ப்போம். இங்கே அது ஹோட்டல் இருக்கோண்டு நை வேடா நை இங்கே சைடில் இல்லைண்ணே எல்லாம் ஓகே தானே. இப்போ இப்போ இதுகள் மட்டும் என்னத்துக்கு வந்துட்டு இருக்கான் கிடக்கு.
ஓ
கதையும் இருக்கா பார்த்துட்டு. ம் நெத்தியில் நிலாவட்டம் இப்படி வரும் ஜீவா? எங்களை இப்படி தான் பெறும் போல இருக்க. ஆ ஜீவா,
எப்படி அடி வழியிலே தான் சொல்லிருக்கோம்.
வெளியிலையோ இப்படியோ
ம் இல்லாட்டி இவ்வளோ அவுட்டை தந்திருக்க மாட்டாங்க.
ஓட்டை தந்திருக்க மாட்டாங்களே. ஏன்னா இப்போ இவ்வளோ ஓட்டை வந்தவங்க? ம்
ஃபோன் நம்பர் அடிச்சு கேட்கலாம்.
எல்லாத்தையும் பூட்டியாச்சு. ஆனால் இந்த விழா மட்டும் பூட்டையெல்லாம் கிடக்கும். அதுலேயே கொண்டு என்ன கதிரைகளுக்கு எங்கேயும் பெறுமோ? மேசைக்கே வச்சு தடவை கொண்டிருக்கிறோம்.
அதில் பேரும்
பார்த்துடுவோம். இப்போ இது தேவையோ கட்டாயம்? ஆ என்னடா போட்டுன்னு ஏன் கிடக்கு?
நீங்களாம் நீங்கள் எழுஞ்சுமா கனடா ஆசை
ம் நான் சொன்னேன் இது தேவையோண்டு கேட்குறேன்டா. ஏன் இப்படி எல்லாம் போட்டுவோம்?
எப்படி இப்படி அழகு பார்க்குறேன்னு நெஞ்சுமா சொல்ல முடியும்.
நீங்கள் மேசையோட எப்போதுண்ணே?
ம் ஆனால் கணக்கு சாமான் மேலே கிடந்தா இல்லை பொறுத்து போய் கொஞ்சம் ஆகல.
ம் ரைட். அப்போ தம்பி பிள்ளை நித்திரை ஆகிற நேரம் வந்துட்டு. இதெல்லாம் அப்படி இல்லை. அப்போ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு போலே இருக்கு.
ம்
இந்த இப்படியெல்லாம் ஊட்ட போட்டு போட்டுறதுக்கு இல்லாட்டி இல்லையே.
அந்த பஸ்ஸா இந்த உதவி என்னது
இது
இது கீழே ஒரு ஓட்டம் வந்துருக்காங்க. இந்த ஸ்கூலுங்கிற காணி.
தாங்கோ சைட்டுக்கு மோட்டர் எடுக்கிறா ஐயா.
ம்
சைட்டுக்கு மோட்டர் எடுக்கு, நடுவுலேயே மோட்டர் எடுக்குண்டா. அப்போ என்ன விளாக்கம் இதுண்ட? ஓ my God, விழுந்தா இல்லைன்னு ஒருங்கிடும்.
ம் மெயினாக நசி போட்டா.
இது நாங்கள் போட்டுனா சரியோ? இது இது சரி என்ன?
ம்
இப்போ தட்டுகள் மாதிரி வைக்கிறேன்னு தான் சொன்னவர் அந்த அண்ணா. அப்படி தட்டு மாதிரி வச்சுட்டு சரி ஐவா.
ம் ஆனால் அதுக்கும் கரையில் ஓட்டை கடை வேறு சார்.
எதுக்கு?
ஓட்ட ஓட்ட இங்கே கரையில் கரையில் சின்ன ஓட்டை.
ஓ இதுக்கும் கரையெல்லாம் கிடக்கு. இப்போ தட்டு மாதிரி வச்சுட்டு இது வைக்கிறேன்னு சொன்னவர்.
ஆ அந்த புத்தகம் போய் எடுக்கிறது.
ஓ ஆனால் இது அகண்டு போய் கிடக்கு. ஆ
ஆனால் எப்படி வச்சா தாங்க முடியும்.
எப்படி வச்ச? இப்படி வச்சா நிற்கணுமே. இதில் எங்கேயாவது ஸ்க்ரூவல் இல்லை.
இல்லாட்டி நெரு நெருங்கணுமோ கொஞ்சம்? ம் இப்படி நெருங்கணுமோ?
ம்
ம் ம் அப்படி தான் பெறும் போல இருக்குண்ணே.
சரி, நீங்கள் தெரிஞ்ச கொமெண்ட்டில் சொல்லுங்க.
ஸ்க்ரூ ஒருக்கா வச்சு பூட்டி பார்க்கட்டும். இதுக்கு ஸ்க்ரூ ஒன்று
ரெண்டு சைட்லேயும் கூட ஓட்டு வளைக்கு.
ஸ்க்ரூவே வயசு போன ஸ்க்ரூ தான் கிடக்கு. பார்ப்போம்மா, ஒருக்கா வச்சு லைட்டாக பூட்டி பார்ப்போம். அது நடுவில் இல்லை கிடக்கு ஸ்க்ரூ. ஆ
எனக்கு நீங்கள் வச்ச மாதிரி தான் மொழி இருக்கிறதா?
எப்படி
இப்படி தான் மொழி இருக்கிறதா?
இப்படியோ
ம் இல்லை, நீங்கள் வரல வச்சு இப்போ வச்சுருந்தீங்களே, அப்படி தான் மொழி. ரைட், அதுக்கு அதுக்கு நீட்டாக தான் அந்த ஓட்டையும் கிடக்கு.
இப்படி வேணும் உண்டோ?
ம்
வெஞ்சாலே என்ன என்ன தர கட்டுறது?
வெள்ளம் கொண்டு
ஓகே, ஒரு வழியாக வந்து மேசையும் கதிரையும் பூட்டி முடிந்து விட்டது. ஏஞ்சுமா வாங்க, உங்கள் ஏஞ்சுமா காட்டுறக்கா ஓடிக்கொண்டு வாங்க. ஆமாம், ஒரே என்ன தம்பிக்கு தான் வந்தா இதில் வா. ரைட், ஏஞ்சுமா நேசரிக்கும் போயிட்டு வந்துட்டு எப்போ நேரம் வரணும். இந்த பாருங்க மேசையும் கதிரையும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏஞ்சுமா பிள்ளைக்கு பேர் கணக்காக இருக்கு. திரும்ப சரியா இருக்கு. எழுதி பாரு, எழுதி பாரு, எழுதி பாருங்க. சும்மா கையால் போய் எழுதி பாருங்க. இந்த நேரம் எல்லாம் பார்க்கலாம். எல்லாம் பூட்டியாச்சு. ஆத்தி சைக்கிள் ஓடு பாவம், ஓடுவா ஓடு பாவம், வா ஏற்றி வா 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 வாத்தி ஒரு ஆள் ஓடுவோம் சைக்கிளை. அப்பா ஓடுவா ஓடுவாள் உள்ளே. முன்னுக்கு முன்னுக்கு முன்னுக்கு. அச்சா பாட்டு போட எல்லாத்தி உள்ள உள்ள முன்னுக்கு முன்னுக்கு முன்னுக்கு. திருப்பு. அச்சா அச்சா அச்சிட்டு மூடி பார்க்க முடியுது. பூரான் போட்டு தான் சரியா? ஓகே, அப்போ ஏஞ்சுமா அப்போ பிள்ளை பிடிச்சிருக்கு. அப்போ இனி வந்து நல்லா படிக்கணும். ஏன்னா ஏஞ்சுமா வந்து எந்த டியூஷனுக்கு போனாலும் எல்லாரும் சொல்கிற விஷயம் வந்து குட் கேர்ள்னு தான் சொல்லியிருந்தோம். அது வந்து நல்ல ஒரு கண்டுபிடிக்க திறமை இருக்குது, நல்லா செய்கிறான்னா எல்லாரும் சொல்கிறவேல். இப்போ ஏஞ்சுமாக்கு இதில் வந்து சரியான ஒரு விருப்பம். அப்போ ஏஞ்சுமான்ற விருப்பத்தை நிறைவேற்றியாச்சு நம்ம. அப்போ அப்பாவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? அப்பா இல்லை ஆ ம் சரி, ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடித்துக் கொள்கிறோம். தம்பி குட்டியை வந்து சாருவக்கா கொண்டு போயிட்டா. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.